என் இனிய தமிழ் நெஞ்சங்களுக்கு நான் நிறைய கவிதைகளையும் கருத்துரைகளையும் வழங்கி வருகிறேன். நம் முன்னோர்கள் வரலாற்று ரீதியாய் படித்து பார்த்தபோது போர் செய்வதையே தொழிலாய் வாழ்ந்து வரலாறு படைத்த காலங்களும் நமக்கு தெரிந்த விஷயமாய் இருக்கிறது. அன்று ஒரு வேளை பொழுது போக்கிற்காக போர் தொடுத்தார்களோ அல்லது தனது ஆள்மையையும் ஆண்மையையும் பிற நாட்டிற்கு உணர்த்த வேண்டும், காட்ட வேண்டும் என்று போர் தொடுத்து மற்ற நாடுகளையும் பிடித்து ஆட்சி செய்ததாக நமது தமிழ் வரலாறு நிறைய சொல்கிறது. ஆனால் இன்று தமிழகம் தமிழனை மற்ற மாநிலத்தை விட நமது வளங்களும் நலங்களும் ஒவ்வொரு நாளும் உரிமைகளும் பறிக்கப்பட்டு வருவதை நான் என்ன சொல்ல? அந்த போரின் எண்ணமும் குணமும் நம் தமிழ் இனத்திற்கு தனி சிறப்பாய் வீரமாய் விவேகமாய் பறைசாட்டிய வரலாறுகள் எத்தனையோ உண்டு. அதெல்லாம் படிக்கும்போது இன்று நாம் நவீன காலத்தில் வாழ்ந்தும் நம் உரிமைகளையும் நம் வளங்களையும் தினம் தினம் சுரண்டப்படுவதை எதிர்த்து பேசக்கூட, எதிர்த்து போராடக்கூட துணியாமல் கொஞ்சம் கொஞ்சமாக எப்படி ஒட்டக கதை சொல்வார்களோ அப்படி வாலை நுழைத்து காலை நுழைத்து முழுவதுமாக உடலை நுழைத்து நாம் தமிழகத்தையே ஆக்கிரமிக்க ஒரு கூட்டம் வரிசையாக தினம் அணிவகுத்து வந்து கொண்டிருக்கிறது. இது அரசியல் ரீதியாக நியாயம் என்றும் போதிக்கப்படுகிறது. நான் ஒரு வார்த்தை கேட்கிறேன். எமது தமிழகத்தின் உரிமைகளையும் உடைமைகளையும் இழந்து ஒரு உரிமையை பெற வேண்டும் என்று எந்த சட்டமும் சொல்லுகிறதா?
தமிழகத்தை பொறுத்தளவில் வாழ்வதற்கு இடம் கொடுப்போம், அனுசரிப்போம், அன்பால் அனைவரையும் அரவணைப்போம். ஆனால் எங்கள் உரிமைகளை உடைமைகளை இழக்கக்கூடிய சூழலை எது உருவாக்கினாலும் அதற்கு கண்டிப்பாக குரல் கொடுக்கணும், கொடுப்போம். தமிழகம் அதற்காக விழிக்கணும் என்பதை சுட்டி காட்டிதான் இந்த கவிதையில் சொல்லியிருக்கிறேன். இந்த கவிதையின் முடிவில் அறிக. இந்த கவிதையின் தலைப்பு விழிக்காமல் வாழ்க்கை இல்லை. தமிழனை கூட சொல்லலாம், தமிழனே நீ விழிக்காமல் உனக்கு வாழ்க்கை இல்லை. அதற்காகத்தான் சுருக்கமாய் தலைப்பை விழிக்காமல் வாழ்க்கை இல்லை. போர் செய்வதையே தொழிலாய் வாழ்ந்த நம் நாடு இன்று தமிழர் ஒன்று கூடுவதற்கே பெரும்பாடு. இது யாரால் வந்த கேடு என்பதுதான் இந்த கேள்வியோடு என் கவிதையை அடுத்த வரிகளில் இணைகிறேன். போர் செய்வதையே தொழிலாய் வாழ்ந்த நம் நாடு இன்று தமிழர் ஒன்று கூடுவதற்கே பெரும்பாடு. காரணம் அவ்வளவு சூழ்ச்சிகள், அவ்வளவு அரசியல் சூழ்ச்சிகள், பண முதலிகளின் சூழ்ச்சிகள். தமிழினத்தை ஒன்று கூட விடாமல் அங்கங்கே ஆங்காங்கே நெருக்கடி கொடுத்து போராடக்கூட உரிமையில்லாத சூழலை உருவாக்கி வருகிறது. இது யாரால் வந்த கேடு? தமிழினமே, நீ சிந்திக்க தவறிவிட்டாய். என்னை பொறுத்த வரையில் இதை கண்டிப்பாய் அடித்து சொல்லுவேன். தமிழ் இனமே, நீ சிந்திக்க தவறிவிட்டாய். தமிழ் இளைஞனே, நீ மதுவால் மயங்கி கெட்டாய். தமிழ் இளைஞனே, நீ மதுவால் மயங்கி கெட்டாய். தினம் தமிழகத்தை சூழ்கிறதே ஆதிக்க கூட்டம். தமிழகம் எங்கும் தொடங்கிவிட்டது அதன் அட்டூழிய ஆட்டம். தமிழினமே, தமிழ் நெஞ்சங்களே, தமிழ் இளைஞனே, கூர்மையாக கவனித்து பார். இது புதிதல்ல, இது மறைமுகமான செய்தியும் அல்ல. தினம் தமிழர்களை சூழுகிறது ஆதிக்க கூட்டம். தமிழகம் எங்கும் தொடங்கிவிட்டது அதன் அட்டூழிய ஆட்டம். இது எப்போது உன் புத்திக்கு எட்டும்? தமிழ் இனமே, தமிழ் இளைஞனே, இது எப்போது உன் புத்திக்கு எட்டும்? இது இறுதி கட்டம். தமிழனே, எதுடா உனது சித்தம்? இது இறுதி கட்டம். தமிழனே, எதுடா உனது சித்தம்? இன்று போதையில் ஆழ்ந்து கிடக்கிறாய், நாளை அகதியாக போகிறாய். மனவேதனையோடு சொல்கிறேன், ஒரு தமிழன் என்ற முறையில் சொல்கிறேன். இன்று போதையில் ஆழ்ந்து கிடக்கிறாய், நாளை நாம் சொந்த மண்ணிலேயே நீ அகதியாக போகிறாய். பிறகு தெளிந்தும் பயனில்லை, இனி விழிக்காமல் வாழ்க்கை இல்லை. பிறகு தமிழனே, வாலிப நெஞ்சமே, தமிழ் இனமே, தெளிந்தும் பயனில்லை, இனி விழிக்காமல் வாழ்க்கை இல்லை. இனியாவதும் தமிழ் இனமே, தமிழனே, நீ சிறப்பாய் சீராய் வாழ்ந்த காலங்களை நினைவு கூர்ந்து உன்னை நீயே சீர்படுத்தி எதிர்வரும் சந்ததிக்காக சீறி எழுந்து தமிழகத்தில் சூழும் மற்ற ஆதிக்க சக்திகளை நீதான் அகற்றி இனி வரும் நமது தமிழ் எதிர்கால நெஞ்சங்களுக்கு தமிழகத்தை வளமாய் நலமாய் சீரும் சிறப்புமாய் காத்து கொடுக்க வேண்டியது நாம் அனைவரின் பொறுப்பும் பொறுப்பு உணர்வும் கூட என்பதை வேதனையுடன் இந்த கவிதையின் மூலம் உங்களுடன் பகிர்ந்துள்ளேன். தமிழனை காப்பதற்கு தமிழன்தான் முயற்சி எடுக்கணும். தமிழ் மண்ணை காப்பதற்கு தமிழன்தான் முயற்சி எடுக்கணும். தமிழ் வளங்களை, தமிழ் நலங்களை, தமிழ் ஆரோக்கியத்தை, தமிழக எதிர்காலத்தை மீட்டு எடுக்க தமிழன் தானே முயற்சி எடுக்கணும்.
போரோ போராட்டமோ அது எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக போர் இல்லாமல் வாழ்க்கை இல்லை, போராடாமல் உரிமை இல்லை. இனிமேலாவதும் கிடைக்கப்பட்ட வாய்ப்புகளை, இருக்கும் நில வளங்களை கண்டிப்பாக மீட்டெடுத்து வரும் சந்ததிக்கு கொடுக்க வேண்டும் என்ற ஒரு வேண்டுகோளோடு இக்கவிதையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.